ஒரு வழக்கறிஞர் என்றும் பாராமல் அதுவும் நீதிமன்றத்தினுடைய அதுவும் தமிழகத்தினுடைய தலைமை நீதிமன்றமாக இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தினுடைய வாசலிலே அதுவும் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு தர வேண்டிய பார் கவுன்சிலுடைய அலுவலகத்தின் புகுந்து குண்டர்கள் தாக்குகிறார்கள் என்று சொன்னால் வழக்கறிஞர்களுக்கு இங்கே பாதுகாப்பு ஏது ஒவ்வொரு முறையும் நாங்கள் இங்கே உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டால் இங்கே குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் சக வழக்கறிஞர் அன்றைய தினம் திருமாவளவன் அவர்கள் இங்கே ஒரு வந்திருந்தார் எங்கோ நீதிபதி மீது செருப்பை வீசிவிட்டார்கள் என்று சொல்லி அதற்கு ஆவேசப்பட்டவர் சக தமிழ் சமூகத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞரை சக நண்பரை சக வழக்கறிஞர் என்று கூட பாராமல் அவர் காலையில் அமர்ந்திருக்கும் பொழுதே அவர் கண் முன்னே இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது அடித்து தாக்குகிறார்கள் இங்கே எதிர்த்து கேள்வி கேட்கவே முடியாது இப்பேற்பட்ட சூழலில் மீண்டும் அதை ஊர்ஜிதப்படுத்துவது போல அதை அட்மிட் செய்வது போல ஆமாம் அடித்தார்கள் தான் நான்கு தட்டு தட்டினார்கள் அதற்காக அடித்தோம் என்று சொல்வது நிச்சயமாக நிச்சயமாக ஒரு தலைவராக இந்தியாவினுடைய மக்கள் பிரதிநிதி ஒரு தொகுதிக்கு மட்டும் அவர் எம்பி நம்ம எடுத்துக்க முடியாது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க இந்தியாவினுடைய அனைத்து மக்களுக்கும் ஒரு பிரதிநிதியாக செயல்படக்கூடியவங்க இன்று இப்படி இப்படி ஒரு கீழ்த்தரமா ஒரு பேச்சை பேசுவது வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசுவது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த எங்களுக்கு ஒரு சக அரசியல் கட்சி தலைவர் என்ற முறையில் மிகுந்த வருத்தத்தை தருகிறது வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையினுடைய சார்பாக எங்களுடைய வருத்தம் மட்டுமல்ல இப்படி ஒரு தலைவர்கள் பேசக்கூடாது எந்த என்று எங்களுடைய கண்டனத்தையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம்